ஒருமுறை பாண்டவர்களின் வனவாசத்தின் பொழுது கிருஷ்ணர் அவர்களை சந்திக்க வந்தார். அதற்கு மறுநாள் திரௌபதி பீமனுடன் சேர்ந்து வாழத் துவங்கும் நாள். பீமனுக்கு ஒரு சந்தேகம் தோன்றியது. திரௌபதி எப்படி ஐவரையும் கணவனாக ஏற்றுக்கொண்டு எந்த ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாமல் இருக்கிறாள் என்று. பீமன் தனிமையில் கிருஷ்ணரை சந்தித்து தனது சந்தேகத்தை கேட்டான். கிருஷ்ணா, இது நியாயமா? இவ்வளவு நாள் எனக்கு அந்நியாக தாய் ஸ்தானத்தில் இருந்தவள் நாளை முதல் ஒரு வருடத்திற்கு மனைவி என்றால் என்னால் எப்படி ஏற்க முடியும் என்றான் பீமன். கிருஷ்ணர் சொன்னார், பீமா, நடப்பவையெல்லாம் உன்னை கேட்டு நடக்கவில்லை. ஏற்கனவே இவ்வாறு நடக்கும் என்று எழுதப்பட்டவைதான் நடக்கிறது. இதில் நீ வருத்தப்படுவதற்கு ஒன்றுமில்லை. எனினும் உனது ஆறுதலுக்காக ஒரு விஷயம் சொல்கிறேன் கேள். வருடத்திற்கு ஒரு முறை திரௌபதி நள்ளிரவில் தனியாக வெளியில் செல்வாள் பார்த்திருக்கின்றாயா என்று கேட்டார். ஆம், பார்த்திருக்கிறேன். ஒரு வருடம் முடிந்ததும் ஒவ்வொரு நள்ளிரவிலும் வெளியே சென்றுவிட்டு பின் காலை உதயத்தில் திரும்பி வருவாள் என பீமன் சொன்னான். அப்போது திரௌபதி எப்படி இருப்பாள் என்று கிருஷ்ணர் கேட்டார். பீமனோ, புடம் போடப்பட்ட புது பொன்னைப் போல் ஜொலிப்பாள். அவள் முகத்தின் தேஜஸ் சுடர் விட்டு பிரகாசிக்கும் என்றான். பீமா, இன்றிரவு திரௌபதி வெளியே போகும்போது நாம் இருவரும் சென்று பார்ப்போம் என்றார் கிருஷ்ணர். அன்றிரவு திரௌபதி வெளியே போக பீமனும் கிருஷ்ணனும் அவளுக்கு தெரியாமல் பின்தொடர்ந்து செல்கிறார்கள். அவர்கள் இருவரும் மறைந்து இருந்து பார்க்கும் வேளையில் தீ மூட்டிய திரௌபதி தானும் அந்த தீயில் விழுகிறாள். மனம் பதைத்த பீமன் அவளை காப்பாற்ற ஓட முயற்சிக்க தடுத்து, அங்கே பார் என்றார். பீமன் கண்களுக்கு தீக்குள் திரௌபதி சாட்சாத் அகிலாண்டேஸ்வரி, சர்வ உலகத்தையும் காத்து அருளும் மகாசக்தி அன்னை தன் சுய உருவில் காட்சியளிக்கிறாள். திகைத்துப் போன பீமனை அழைத்து வந்து புரிய வைத்தார் கிருஷ்ணர். பீமா, நீங்கள் ஐவரும் பஞ்சபூதங்கள் என்றால் உங்களை ஆளும் மகாசக்தி திரௌபதி. அவளுக்குள் நீங்கள் அடக்கமே அன்றி அவள் உங்களுக்குள் அடக்கமில்லை. எப்படி இந்த பிரபஞ்சமானது பஞ்சபூதத்தையும் வெளிக்காட்டி ஆளுமை செய்கிறதோ, அதை ஆளுமை செய்யும் சக்தி இவளே. நீங்கள் ஐவரும் ஐம்புலன்கள் என்றால் உங்கள் உடலில் உள்ள ஜீவாத்மா இந்த திரௌபதி ஆவாள். இந்த ஜீவாத்மா எப்படி பரமாத்மாவிடம் ஐக்கியமாகிறதோ அப்படி நீங்கள் அனைவரும் அவளுள் ஒடுங்குவீர்கள். இந்த உண்மைதான் உங்கள் ஐவரையும் திரௌபதி மணம் புரிந்ததாக காட்டப்படும் காட்சி. இந்த தத்துவத்தை உணர்ந்தவர்கள் என்னையே உணர்ந்தவர்கள் ஆவார்கள். உனக்கு இந்த உண்மை புரிய வேண்டும் என்பதற்காக இந்த காட்சியை காட்டினேன். இந்த உண்மை உனக்குள் உறைந்து போகட்டும். நீ கவலை இல்லாமல் உன் கடமையைச் செய் என்றார்.